ஈஸியாக பலன் எடுக்கலாம் என்ற தலைப்பில் பிளேலிஸ்டில் உள்ளது. இது போன்ற பலன் எடுக்கும் சூட்சமங்கள் அடங்கிய வீடியோக்கள் அதில் உள்ளன. விருப்பம் உள்ளவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஜாதகி கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவி. ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் உள்ள கிரக நிலைகளையும் பாவக நிலைகளையும் பார்த்து கொள்ளலாம். பார்வைகளை பொருத்தி பார்ப்பவர்கள் அதனையும் பார்த்து கொள்ளலாம். மேஷ லக்னம் ஒன்று எட்டுக்குடைய செவ்வாய் இரண்டாம் இடத்தில், ரெண்டு ஏழாம் இட சுக்கிரன் எட்டாம் இடத்தில் பரிவர்த்தனை. ஏழாம் இடத்தில் மூன்று ஆறுக்குரிய புதன், ஒன்பது பன்னெண்டுக்குரிய குரு இணைந்துள்ளனர். ஏழாம் இடம் சக தோழிகளை குறிக்கக்கூடிய இடம் என்பதால் அந்த பெண்ணிடம் உங்களுடைய தோழிகளுடன் அடிக்கடி சண்டை ஏற்படுகிறதா? குறைந்தபட்சம் பேனாவுக்காவது சண்டை நடந்திருக்கும் என்றேன். ஏழாம் இடம் நண்பர்கள் ஸ்தானம். மூணு ஆறு புதன் சிறு சிறு சண்டைகளை ஏற்படுத்தக்கூடியது. ஆறு என்பது சண்டை சச்சரவுகளை குறிக்கக்கூடிய பகுதி. மூன்றாம் இடம் என்பது பேனாவையும் குறிக்கும். புதன் என்பது நோட்டு புத்தகத்தையும் குறிக்கும். ஆம், அடிக்கடி நடக்கிறது என்றார். அவருக்கு ராகு தசையில் புதன் புத்தி நடக்கிறது. ஜாதகம் பார்க்க வந்தபோது சுக்கிர அந்தரம். கணிதத்துக்குரிய புதன் ஒன்பது பன்னெண்டு அதிபதி குருவுடன் எதிரியுடன் சேர்ந்திருப்பதால் அம்மா உங்களுக்கு கணக்கு பாடம் மந்தமாக இருக்கும், சரியாக வராதே என்றேன். ஆம் என்றார். உடன் குருவும் உள்ளதால் உங்கள் கணக்கு வாத்தியாரை பற்றி உங்கள் தோழிகளிடம் குறை கூறி அவர் நடத்துவது புரியவில்லை என்று திட்டவும் செய்வீர்களே, உங்கள் தோழிகளும் ஆமோதிப்பரே, அவர்களும் திட்டுவார்கள் என்றேன். அடா ஆமாங்க என்றார். ஒன்பது பன்னெண்டுக்குரிய குருவும் சமாதானத்துக்குரிய புதனும் சேர்ந்திருப்பதால் சண்டை சில மணி நேரங்களில் சமாதானமாகிவிடும். மாணவர்கள் அரியர் வைப்பது ஏன்? அடுத்த வீடியோவில்.